கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்குங்கள். நம்ம கர்த்தருக்கென்று இந்த ஊழியங்களுக்காக தாங்கினாலும் நீங்களும் ஒரு ஊழியக்காரர்களை போல முழு உலகத்தின் மக்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிற பணி கொடுத்தாலும் இந்த ஊழியங்கள் நிறைவேற்றப்படுகிறது. அதனால அநேக ஆத்துமாக்கள் இந்த செய்தியை கேட்குறாங்க. நமக்கு அது பயனுள்ளதாய் காணப்படும். ஆகவே நீங்கள் ஜெபத்தோடு தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். நேற்றும் இதை தொடர்ந்து தான் நான் பேசினேன். அதை தொடர்ந்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் என்னை ஏவினதுனால இதை நான் சொல்ல நான் விரும்புகிறேன். முதலாவது பார்க்கும்போது கர்த்தருடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கும். ஆனால் தெரியாது எப்போ வருவாதுன்னு தெரியாது. வரையறுக்கப்படாத நேரம், நேரமே குறிக்கப்படலை. பிதா சீஷர் சீஷர்கள் இயேசுவிடத்தில் கேட்கும்போது எப்போது வருவீங்க? அப்போ பிதா ஒருவருக்கே தெரியும், எனக்கே தெரியாது அப்படின்னு தான் ஆண்டவர் சொன்னார். அப்போ வரையறுக்கப்படாத நேரம், எப்போ வருவார் என்று தெரியாது. ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்? ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஒரு பஸ் வருது, பஸ்ஸுக்காக போகிறோம், இல்லை ஒரு ட்ரெயினுக்காக போகிறோம். அங்கே டைம் குறிச்சிருப்பாங்க. ஆனால் ட்ரெயினுக்கு பஸ்ஸுக்கெல்லாம் டைம் இருக்கும். ஆனாலும் டிராஃபிக்கில் லேட்டாகி வரலாம், சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் அது வரும். ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்? அது வந்த பிறகு வீட்டிலேருந்து போக முடியாது. நம்ம போய் ஆயத்தமாக இருக்கணும். அது கொஞ்சம் வரும், எப்படியாவது வரும். அதாவது ஒரு டைம் குறிக்கப்பட்டிருப்பாங்க, இத்தனை மணிக்கு இந்த பஸ் டைம், இத்தனை மணிக்கு இந்த ட்ரெயின் டைம். ஆனால் ஆண்டு ஆண்டுடைய வருகை வந்து குறிக்கப்படலை, வரையறுக்கப்படாத நேரம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பத்து கன்னிகைகள் ஆ ஆயத்தமாகி கடந்து போனாங்க. போகிற நேரத்தில் அங்கே மணவாளன் வர தாமதமானது. பத்து பேர் ஆயத்தமாக தான் போனாங்க. மணவாளன் வர தாமதித்த போது இருந்து இருந்து எல்லாருக்கும் தூக்கம் வந்துட்டு. நடுராத்திரியில் மணவாளன் வருகிறார் என்ற சத்தம் கேட்ட உடனே பத்து பேரும் விழிச்சிட்டாங்க, எழும்புனாங்க. பத்து பேரும் தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினாங்க. ஆனால் ஐந்து பேர் உடைய தீவட்டிகள் எரிந்தது. காரணம் என்னன்னா, அவங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எண்ணெயை கொண்டு வந்திருந்தாங்க. மற்ற ஐந்து பேரும் அவங்க கையில் வேற எக்ஸ்ட்ரா எண்ணெய் எடுக்கலை. ஆகையினால அவங்க தீவட்டி எரிய முடியலை. இவங்க கேட்டாங்க, எங்களுக்கு கொஞ்சம் தாங்க. அப்போ அந்த ஐந்து பேரும் சொன்னாங்க, இதுலேருந்து கொஞ்சம் தந்தோன்னா எங்களுக்கும் பத்தாமல் போயிடும், நீங்கள் போய் கடையில் போய் வாங்கிட்டு வாங்க. அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளே மணவாளன் வந்தார். கதவு திறக்கப்பட்டது. ஆயத்தமாக இருந்தவங்க உள்ளே போனாங்க, ஆயத்தமாக இல்லாதவங்க. அப்போ எல்லா காரியத்திலையும் நம்ம கவனமாக ஜாக்கிரதையாக இருந்தால் தான் அவருடைய வேலையை அறிய முடியும். மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடினால் விழித்திருங்கள், விழித்திருங்கள். ரெண்டு பேரும் திரிக பண்ணிட்டு இருப்பா திரிச்சிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ஒருத்தி கைவிடப்படுகிறாள். வயலில் ரெண்டு பேர் இருப்பாங்களாம். ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்படுறாங்க, மற்றவங்க கை கைவிடப்படுறாங்க. ஒருவேளை தூங்கிட்டு இருக்க நேரம் கூட சிலருடைய ஆத்மா விழிப்பாவே இருக்கும், அவங்களுக்கு அந்த சத்தம் கேட்கும். அதுக்காக ராத்திரி முழுவதும் ஆண்டவர் வருவார்னு முழிச்சிருக்க சொல்லலை. அந்த ஆத்மா, அந்த விலையேற பெற்ற ஆத்மா ஜாக்கிரதையாக எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அந்த எதிர்பார்ப்போடு ஜெபம், பரிசுத்தம், ஆண்டுடைய வருகை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இருதயமாய் இருக்கும்போது, ஒருவேளை நம்ம சரீரத்தில் கொஞ்சம் தூங்கினாலும் அந்த சத்தத்தை கேட்டு நம்ம எழும்பி அவரோடு பிரவேசிக்கலாம். அல்லேலூயா. வாக்குத்தத்தமாய் பிரதிபலன் காத்திருப்போருக்கு கிடைக்கிறது. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்துல, நீங்கள் நினையாத நேரத்தில் மனுஷகுமாரன் வருவார், ஆகையால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். காத்திருப்போருக்கு, காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த வருகையை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நினையாத நேரத்தில் வருகிற ஆண்டவரை நாம் என்ன செய்ய முடியும்? சந்திக்க முடியும். அடுத்து நாம் ப எப்படி இருக்க வேண்டும் என்றால் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள்ல, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் என்று சொல்லி நம்ம அந்த இடத்துல பார்க்கிறோம். ஒரு நிர்விசாரமான வாழ்க்கை, மற்றவங்க உறங்குறது போல ஒரு நிர்வா நிர்விசாரத்தோடு இருக்கிறது போல நாம் இருக்காதபடி நம்ம ஆத்மாவை குறித்த ஒரு ஜாக்கிரதை நம்ம வாழ்க்கையில இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், குடும்பமாக இருக்கிற பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? குடும்ப ஜெபம் கட்டாயம் செய்ய வேண்டும். எல்லாரும் ஒன்றுபட்டு அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும்? நல்ல வட்டமாக உட்கார்ந்து நல்ல ரெண்டு மூணு பாட்டெல்லாம் பாடி வேதத்தை வாசித்து ஜெபிக்கணும். தனிமையாக இருந்தாலும் கூட ஆண்டவரை துதித்து பாடி வேதத்தை வாசித்து ஜெபிக்கணும். ஆண்டவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கணும். ஆனால் இன்னைக்கு பிள்ளைகள் எப்படி இருக்காங்க? துன்மார்க்கருடைய ஆலோசனைக்கு தான் போறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாமலும் பாவியுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப கர்த்தருடைய வேதத்திலே தியானம் வைத்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கும்போது நம்ம விழிப்புள்ளவர்களாக தான் இருப்போம்.
அநேகரை நீதியின் பாதியில வழி நடத்தக்கூடிய ஒரு பாக்கியமே பாக்கியத்தையே ஆண்டவர் நமக்கு தருவார். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஒருவேளை விசுவாசிதான், பாடுகள் கஷ்டங்கள், ஐயோ என்ன செய்யுது, எத்தனை ஆண்டு காலமா நான் ஆலயத்துக்கு போறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் பாடல் பாடுகிறேன், எல்லாம் செய்கிறேன், ஆனால் எனக்கு இந்த கஷ்டம் எதுக்கு, எனக்கு எதுக்கு இந்த துன்பம்? ஒருவேளை அந்த கேள்வி கேட்கலாம். தாவீது ராஜா சொல்லுகிறாரு, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் நான் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நான் இருளிலே நட இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் உண்டு. அவர் நம்மை நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இருளின் பயங்கரத்துக்கும் கொள்ளை நோக்கும் நம்மை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரை நம்ம சார்ந்து கொள்ள வேண்டும். ஆகினால மற்றவர்கள் தூங்குறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க வேண்டும். தெளிந்தவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வருகை எப்போது வேண்டுமானாலும் இருக்கலாம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்று வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தல் மூன்று பதினொன்று ஒரு முறை கூட வாசிப்போமா? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. ஆகையினால நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேதத்தை அனுதினமும் வாசிக்கணும். என்ன துன்பம் வரும்னு தெரியாது இல்லையா? ஒரு தானியேலுடைய வாழ்க்கையில தினமும் மூன்று வேளையும் அவன் எருசலேமின் பன பலகணிகளை திறந்து வேதத்தை வாசித்து முழங்கால் படியிட்டு அவன் ஜெபித்து கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். யாருக்கு அவன் தொந்தரவா இருக்கு இல்லையே, ஒரு பிரச்சனை இல்லை. அவன் ஆண்டவர் மேல ஒரு முழு நம்பிக்கை உள்ளவனாக தான் இருந்தான். அது மட்டும் இல்லை, அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான். காரணம், அவனுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. யாரையும் அவன் தொந்தரவு பண்ண இல்லை. ஆனாலும் சத்ருவாகிய பிசாசானவன் அந்த மற்ற பிரதானிகள், ஏன்னா எல்லா பிரதானிகளுக்கும் மேற்பட்ட ஒரு பிரதானியாட்டு இந்த தா தானியேல் இருந்தார். அவருக்கு அவரு ஜெபிக்கும் போது யாருக்கும் அது வேதனையோ பிரச்சனையோ இல்லை. ஆனால் மற்ற பிரதானிகளுக்கு இவனுக்கு மேலே என்ன வந்துட்டு ஒரு பொறாமை உண்டாயிற்று.
இவனை எப்படியாவது இவனை ஏதாவது ஒரு மடக்கணும்னு சொல்லி, இவனை விசுவாசத்துலேருந்து தள்ளணும்னு சொல்லி பல திட்டமிட்டாங்க. அவங்க போட்ட திட்டத்தில் ஒரு மாச அளவும் ராஜாவை தவிர யாருமே எந்த தெய்வத்துக்கு நேராக கரங்களை கூப்பக்கூடாது, ஜெபிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் வந்தது. ராஜாவுடைய முத்திர மோதிரத்தினால அது வந்து அது வந்து அது வந்து நிரூபிக்கப்பட்டது. இப்போ சட்டம் ஏற்றப்பட்டாச்சு. மீறு அவங்களுக்கு சிங்க கபியில போடணும்னு எல்லாமே ஏற்றப்பட்டாச்சு. ஒரு மாதம் ஆச்சு. தானியேல் தான் செய்து வந்தபடியே தான் அவன் என்ன செய்தான்? அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபித்தான். அந்த எருசலேமின் பணி பணி பலகணிகளை திறந்து அவன் முழங்கால் படியிட்டு வேதத்தை வாசித்து ஜெபித்தான். ஒரு மாதம் முடிந்தது. ராஜாட்ட போய் சொல்கிறாங்க, ஆண்டவர் ராஜாவே ராஜாவே, இங்கே ஒருத்தன் நீங்கள் போட்ட சட்டத்தை அவன் என்ன செய்யலை, மதிக்கலை. அது யாரு? தானியேல். ராஜாவுக்குன்னா ரொம்ப கஷ்டம். அவன் உண்மை உள்ளவனா இருந்தானே, ஐயோ அவனா போய் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் என்ன செய்யது? ராஜா போட்ட சட்டத்தை மீற முடியாது. ராஜா தானியேலை அழைத்து வரும்படியாக சொல்லியாச்சு. அவனை தூக்கி சிங்க கபியில போட்டாச்சு. இப்போ எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அவனை இப்போ ஒரு நிமிஷத்தில் சிங்கம் என்ன செய்திரும், அவனை கொன்னுரும். அன்பானவர்களே, போட்டாலும் ராஜாவுக்கு தூக்கம் இல்லை. அதிகாலையில் வந்து, தானியேலே, இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரா? ஆமா ராஜாவே, என்ன தப்புவித்தார். ஆண்டவர் சிங்கத்தின் வாயினை கெட்டி போட்டார். பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு தேவன். ஆண்டவர் வந்து அந்த ராஜா வந்து அவனை வெளியே கொண்டு வரும்படி சொன்னாங்க. அவனுக்கு விரோதமாய் எத்தனை பேர் இந்த காரியத்தை செய்ய தூண்டுனாங்களோ அவங்களையும் அவங்க குடும்பங்களையும் கொண்டு அந்த சிங்க கபியில போடுக்குள்ளால பசியாக இருந்த சிங்கங்களை எல்லாம் அவங்கள சாப்பிட்டுட்டு பாருங்க. அவ்வளவு ஒரு எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த கர்த்தருக்குள்ளே விசுவாசமாக இருந்தனால ஆண்டவர் அந்த ரட்சிப்பையும் கூட கத் கர்த்தர் கட்டளையிட்டார், உயர்வை கட்டளையிட்டார். ஒரு அசாதாரண ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நிரூபித்து காட்டி அநேகர் ஆண்டவரை நம்பி இருப்பாங்க நம்ம விசுவாசத்தினால. ஆகையினால அன்பானவர்களே, ஆண்டவருக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? தைரியமாக இருக்கணும். வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆண்டவர் திடீரென்று வரும்போது நம்ம எப்படி இருக்கக்கூடாது? ரட்சிப்பின் வஸ்திரத்தை நம்ம களைந்து நம்ம நிர்வாணமாக இருக்கக்கூடாது. ரட்சிப்பின் வஸ்திரத்தை நம்ம என்ன செய்யணும்? காத்து கொள்ள வேண்டும், காத்து கொள்ள வேண்டும். தானியேலுக்குள்ள ரட்சிப்பை அவர் காத்து கொண்டார். ஒருவேளை அந்த சிங்கம் சரீரத்தை பீறி அந்த ரத்தத்தை குடிச்சாலும் அவருடைய ஆத்துமா, விலையேற பெற்ற ஆத்துமா, நித்திய ராஜ்யத்துக்கு போயிருக்கும். ஆத்மாவையும் சரீரத்தையும் கொல்ல வல்லவருக்கு தான் பயப்படணும். ஒரு பிசாசோ ஒரு மனுஷனோ வந்து நம்மளை கொன்னா சரீரத்தை தான் கொல்லுவான். அந்த ஆத்மாவை கொல்லுவதுக்கு எந்த ஒரு மனுஷனுக்கோ பிசாசுக்கோ முடியாது. அவங்க ஆத்மாவை கொல்லவே முடியாது. ஆத்மாவையும் சரீரத்தையும் கொல்ல வல்லவர் இயேசு கிறிஸ்து. ஆகையினால நமக்கு கொடுக்கப்பட்ட காலங்களில் நாம் வந்து ஆண்டவருக்காக நாம் தைரியமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த நேரம் வந்தாலும் மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளையாவது நாம் அறியாமல் இருக்கிறபடினால நாம் விழித்திருக்க வேண்டும். விழித்திருக்கிறது கடந்த நாளில் விழித்திருந்தால் மட்டும் போதாது, சாகிறதுக்கு ஏதுவான வேளை சிறப்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு தந்த பொறுப்பு, நான் கண்டு கொண்ட ரட்சிப்பை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதான் இப்போ ஒரு லட்டு சாப்பிட்டவங்க, இந்த லட்டு நல்லா ருசியாக இருக்கும். நான் சில நேரம் சில பேக்கரியிலேருந்து சில இனிப்பு பொருட்கள் வாங்கினேன்னா மற்றவங்களுக்கு சொல்லுவேன், இந்த பேக்கரியில் உள்ள ஸ்வீட் ரொம்ப நல்லா இருக்கும்.
சொல்லுவேன், சொல்லியிருக்கேன். அதே போல ஆண்டவரை ருசித்தது உண்டானால் நம்ம என்ன செய்யணும்? மற்றவங்களுக்கு தெரிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். ஒருவேளை ஆண்டவர் அழைத்தா வட இந்தியா போகலாம். நான் எனக்கு முப்பத்தொன்று வயசு, என் ஹஸ்பண்டுக்கு முப்பத்தொம்பது வயசு. நாங்கள் வ வட இந்தியா போனோம். கவர்மெண்ட் வேலையை விட்டுவிட்டு போனோம். ஆனால் இப்போ போக சொன்னால் முடியாது. இப்போ அங்கெல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆண்டவர் உங்களை அழைத்தா கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. எத்தனையோ ஆர்கனைசேஷன் இயக்கங்கள் மூலமாக ஊழியங்கள் நடக்கிறது. நீங்கள் காண்டாக்ட் பண்ணி போகிறதா இருந்தால் போகலாம். முடிவு பரியந்தம் தேவ சித்தம் நிறைவேற்றவே தேவன் உங்களை என்னையும் பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். ஆகையினால அவருடைய சத்தத்துக்கும் அவருடைய சித்தத்துக்கும் கீழ்ப்படிந்து சத்தம் கேட்டு சித்தம் செய்ய நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை தருகிறோம். ஆண்டவர் பொறுப்பெடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் பாதுகாத்த தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்கள் இன்ப துன்ப நேரங்களில் கர்த்தருக்கு சாட்சியாக, உத்தம சாட்சியாக நாங்கள் வாழ்ந்து காட்ட, எந்த நேரத்தில் நீர் வந்தாலும் அந்த உம்முடைய வருகையை நாங்கள் அடு அறிந்து கொள்ளத்தக்கதாக ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். தகப்பனே, இதோ திருடனை போல வருகிறேன், அந்த வஸ்திரத்தை தொலைத்து விடாதபடி தன் மானத்தை காக்க அந்த வஸ்திரத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன வசனத்தின்படி ஆமாண்டவரே, ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எந்த கஷ்ட நஷ்டங்கள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. வியாதி பிரச்சனைகள் வந்தாலும் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆவியானவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் திருட நம்பிக்கையை கொடுப்பீராக.
ஆண்டவரே, தைரியத்தோடு உம்மை சார்ந்து ஜீவிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவீராக. யாரா யாராவது வியாதிகளோடு பிரச்சனைகளோடு இருந்தாலும் ஆவியானவர் அவங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாதி பிரச்சனையிலிருந்து விடுதலைப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கஷ்டங்கள் ஆண்டவரே பல பாடுகளிலிருந்து விடுதலைப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.